10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விடுபட்டவர்களில் தகுதியான அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணை முதல்வர் Udhayanidhi Stalin கூறினார். நாகை மாவட்டம் அவுரித்திடலில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி பங்கேற்றார். விவசாயிகள், மீனவர்கள், தூய்மை பணியாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட 2400 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பிறகு பேசிய அமைச்சர் உதயநிதி, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்டவை இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளன. முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டம் மூலம் 20 லட்சம் குழந்தைகள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டங்களை பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றி வருகின்றன. தமிழகத்தில் 1.16 கோடி பெண்கள் உரிமை தொகை பெற்று வருகின்றனர். விடுபட்டவர்களில் தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் உரிமை தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதையெல்லாம் பார்த்து எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு வயிறெரிச்சல் ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணி உடையாதா என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் இண்டி கூட்டணி 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று திமுக தலைவர் ஸ்டாலின் இரண்டாவது முறையாக மீண்டும் முதல்வராவர் என்று உதயநிதி தெரிவித்தார்.